போதும் போதும் வாங்க, போதும் வாங்க. நம்முடைய சங்கத்தின் சார்பாக பரதநாட்டிய ராணி, உண்மையிலே நம்ம பேர் பரதநாட்டிய ராணி, நம்முடைய சங்கத்தில் பேர் வச்சிருக்கோம். அவங்களுக்கு ஒரு சின்ன காசோலையாக நீதிபதி ஐயா திருக்கரங்களால் வழங்கப்படும். உங்களுடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. அடுத்ததாக கவிதை புயல் பிரான்சிஸ் சேவியர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். கவிதை புயல் உடனே வாங்க.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் ஐயா அவருக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துரை சொல்ல வாய்ப்பு தந்த சங்கத்தின் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும் மற்ற உறுப்பினர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீதியரசர், ஆம், இவர்தான் நீதியரசர். நீதியரசர், ஆம், இவர்தான் நீதியரசர். நீதிக்கு ஜீவன் இருக்குமானால் நீதியே தலைவணங்கும் இந்த உத்தமரை கண்டு. நீதிக்கு ஜீவன் பிறக்குமானால் நீதியே தலைவணங்கும் இந்த உத்தமரை கண்டு. கோவின் துயர் துடைத்த கோவின் துயர் துடைத்த சோழன் வழிவந்த கோமகனே, உன் நீதியின் செங்கோல் கொடுங்கோலை தகர்த்தது. உன் நீதியின் செங்கோல் கொடுங்கோலை தகர்த்தது. கொரோனா என்னும் அரக்கன் நம்மை சூறையாடின போது, கொரோனா என்னும் அரக்கன் நம்மை சூறையாடின போது தாயுள்ளம் கொண்டு எங்கள் நலனில் கரம் நீட்டிய தயாளனே, எங்கள் வாழ்வில் அக்கறை காட்டிய செழியனே, இச்சங்கம் துயர் துடைக்க இச்சங்கம் துயர் துடைக்க நீதிமன்ற செலவு கட்டணங்களை பரிந்துரை செய்து எங்கள் மீதும் அருள்மாறி பொழிந்த வள்ளலே, எங்கள் மீதும் அருள்மாறி பொழிந்த வள்ளலே, சட்டத்தில் மட்டுமல்ல சட்டத்தில் மட்டுமல்ல, இசையில் இனியவராய், சொல்லில் வல்லவராய், சிரிப்பில் தூயவராய், நட்பில் கண்ணியம் கொண்டவராய், ஆன்மீகத்தில் பெருஞ்சுடராய் என பன்முகங்களை கொண்ட பேரொளியே என பன்முகங்களை கொண்ட பேரொளியே, தங்கள் நீதிப்பணியில் கலக்கமில்லை, தங்கள் தீர்ப்புரையில் களங்கமில்லை, தங்கள் நீதிப்பணியில் கலக்கமில்லை, தங்கள் தீர்ப்புரையில் களங்கமில்லை.
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
நீதி தேவதையின் தவப்புதல்வனே, நீதி தேவதையின் தவப்புதல்வனே, அவள் கையில் இருக்கும் துலாம் கூட சரிந்துவிடும், ஆனால் உங்கள் நேர்மை என்றும் சரிவதில்லை, உங்கள் நேர்மை என்றும் சரிவதில்லை. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் என்ற ஔவையின் மூதுரைக்கேற்ப என்ற ஔவையின் மூதுரைக்கேற்ப தங்களால் இந்த மன்றமும் எங்கள் சங்கமும் சுகித்திருப்பதில் ஐயமில்லை. தங்களால் இந்த மன்றமும் எங்கள் சங்கமும் சுகித்திருப்பதில் ஐயமில்லை. வாழ்க உங்கள் புகழ், வளர்க உங்கள் தொண்டு. அடியேனுக்கு வாழ்த்த வயதில்லை, என் இருகரம் கூப்பி தங்கள் தாழ வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரான்சிஸ் சேவியர் சார், ரொம்ப நன்றி. சில வரிகள் தான் கேட்டேன், பல வரிகள் சொல்லிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள். நமக்கு கொடுத்த ஒரு என்னென்னா லைஃப்பில் கொடுத்த ஒரு கொடுப்பனை தான் சொல்லணும். அம்மா அப்பா கிட்ட எப்படி ஒரு ஆசீர்வாதம் வாங்குறோமோ அதே போல் இன்று நம்ம நீதிபதிகள் அவர்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தங்க குழந்தைகள் திட்டம் கே குணசேகரன் குணசீலன் அவர்கள் வாங்க, சீக்கிரம் வாங்க. அது தொடர்ந்து யுவராஜ் அவர்கள் வாங்க. குணசீலன் வரலையா? அவர்களுக்கு தங்க குழந்தைகள் திட்டம் படி இரண்டு கிராம் கோல்டு வழங்கப்படும். யுவராஜ் அவர்களுக்கு தங்க குழந்தைகள் திட்டப்படி யுவராஜ் கோல்டு காயின் வழங்கப்படும். குழந்தை பால் குடிக்குது. உறுப்பினர் உரிமை தொகை கண்ணன் அவர்கள், உறுப்பினர் உரிமை தொகை கண்ணன் அவர்கள் ரூபாய் மூவாயிரம். கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்காரா? வாங்க. கருப்பையா, கருப்பையா வந்திருக்காரா? வாங்க. லக்ஷ்மி நாராயணன், லக்ஷ்மி நாராயணன் இருக்காரா? அவர் கருப்பையா. மகேந்திரன், மகேந்திர பாபு, மனோகர், மனோகர் வந்திருக்காரா? சி மாரி, மாரி இருக்காரா?
மனோகர், மோகன் பாபு, மோகன் பாபு இருக்காரா? கே மோகன், கே மோகன் இருக்காரா? ஓகே, நன்றி. அதனை தொடர்ந்து கவிதை லேடிஸ் மூணு பேர் வாங்க, ஜென்ஸு மூணு பேர் வாங்க. ஆ, மோகன் கொடுத்துரு. மூணு பேர் வாங்க. அவங்களுக்கு நீங்கள் பண்ணதுக்கு கொஞ்சம் சால்வை கொடுக்கணும். அதே மாதிரி ஜென்ஸு மூணு பேர் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஜென்ஸு மூணு பேர், கவிதை, திருக்குறள், பாட்டி, பிரான்சிஸ் சேவியர் அவர்கள்லாம் வாங்க. சிறப்பாக பாடியவர்களுக்கும் கவிதைக்கும் திருக்குறளுக்கும் உங்களை கௌரவிக்கப்படும். நீதிபதி அவர்கள் திருக்கரங்களால் கௌரவிக்கப்படும். வாங்கம்மா. கண்ணன் வாங்க. அடுத்தது விளையாட்டு திருவிழா. பாய்ஸ் ரெடியாக இருக்கீங்களா? விளையாட்டு திருவிழா பூபாலா எல்லாரும் இருக்காங்களா? கோவிந்த் சார் வாங்க. அது மேலே டேபிள் வாங்க. ஸ்போர்ட்ஸ் பாய்ஸ்லாம் வாங்க. கடலூர் மண்ணில் போயிட்டு கடலூர் வழக்கறிஞர் குமாசாவை தும்சம் செஞ்சுட்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி கோப்போட வந்திருக்கோம். விளையாட்டு போட்டி நண்பர்கள் வாங்க, வீரர்கள் வாங்க. பூபாலா கோவிந்த் சார் வாங்க. ஏன் வைக்கப்படுறீங்க? நீங்களும் தான் விளையாடுங்க. வேற யார்? திலீப் வாங்க. வெள்ளிக்காயினுங்க குணா, வெள்ளிக்காயினுங்க. பதிமூணு வெள்ளிக்காயினுங்க. வெயிட் பண்ணுங்க, கூப்பிட்றேன். எங்க வெள்ளிக்காய்? வெற்றி பெற்ற கடலூர் வழக்கறிஞர் குமாஸ்தா சங்கத்தை தும்சம் செய்து முதல் பரிசு கிரிக்கெட்டில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கப்படும். மணி வா, டக்குன்னு வா, உள்ள வா. யாரு மணி? சங்கர் என்ன பண்றாங்க? இதுக்கு மேல எப்படி உள்ள வா. வெள்ளி காயினுங்க கூடு, அங்க போ. ஜல்தி கேட்க. என்ன தள்ளுபடி போட்டியா?
நல்ல புள்ளைங்கடாப்பா. ஒவ்வொருத்தர போங்க, விளையாட்டு வீரர்கள் ஒ- ஒரு ஒருவராக போருங்க. முதலாவதாக கோவிந்தன், சீனியர் சிட்டிசன். அவர் கிரிக்கெட் விளையாடி கப் அடிச்சிருக்கோம் நம்ம டீம்ல. வாங்க சார். அடுத்தது பூபால், பூபால் வாங்க. அடுத்தது திலீப் ராஜா, நீ கிரிக்கெட் விளையாடல போடு, நீ கபடி விளையாடி அடி தான் வாங்கிட்டு வந்த. திலீப் வந்துரு. சங்கர் வா, captain, the winner of the captain Shankar அவர்கள் பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். இல்லை, அவரு சங்கர் இல்லை, அவர் திலீப், இவர் தான் சங்கர். பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். மணி, மணிகண்டன் வாங்க. அடுத்ததாரு சார்லஸ், கம் ப்ளீஸ் வாங்க சார்லஸ். அடுத்தது யார் விளையாட்டு வீரர்கள்? பழனி வாங்க, உள்ள வாங்க. மகேஷ். இது உண்மையிலே மறக்க முடியாத ஒரு விளையாட்டு போட்டி. அது விளையாட்டு போட்டியில் வார், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் போயிட்டு விளையாட்டு வர்றது பெரிய வார். இப்போ கபடியில் வந்து எல்லாருமே நம்ம ஆளுங்க செய்கூலி சேதாரத்தோட தான் வந்தாங்க, அடிச்சு காலி பண்ணிட்டாங்க. அதனால தான் நம்ம மக்கள் சொன்னாங்க கபடி என்னாச்சு, கபடி ஆச்சு, கபடி ரத்த காயம் தான் ஆச்சு, வேறு ஒன்றும் ஆகல. ஆனால் நம்ம மக்கள் நல்லா விளையாண்டாங்க. அவங்க கொஞ்சம் குண்டு குண்டா இருந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, சமாளிக்க முடியல. போராடி தான் தோத்தோம், ரொம்ப இதுவெல்லாம் தோக்கல. வேற யாரு? பாபு வாங்கிட்டியா? ஓகே, நன்றி. அதனை தொடர்ந்து நம்முடைய நீதிபதி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம்.
ரொம்ப நன்றி. திருக்குறள் நிறைய சொன்னதுனால ஒரே ஒரு குறள் வந்து சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன். நம்ம எது எது மேலெல்லாம் ரொம்ப பற்று வைக்கிறோமோ, நம்ம எது எது மேலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை வைக்கிறோமோ, அதனாலேயே நம்மளுக்கு நிறைய துன்பங்கள் வரும்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லுவார். அந்த குறள்ல வந்து உதடு ஒட்டாது, எதுலையுமே ஒட்டாம வாழ்க்கை வாழணுன்றதுக்கு யாதனின் யாதனின் நீங்கினான் நோதல் அதனின் அதனின் இலன். இதில் ஒன்று கூட வாய் ஒட்டவே ஒட்டாது, எந்த உதடுமே ஒட்டாது. ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு குறள் இது. இன்னைக்கு என்னால் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல உங்களால். ஏன்னா இன்னும் ஒரு மூணு நாள் தான் ஒர்க்கிங் டே இருக்குது. நம்மளை அட்வொகேட்டுங்களும் சும்மா விட மாட்டாங்க, வேலை செய்கிற ஜட்ஜு மேலே இன்னும் இன்னும் போட்டுக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூஸாக. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். அதனால் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் கூட அதை சந்தோஷமாக நான் ஏற்றுக்கிறேன். அதனால் என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே இந்த பானையில் நின்னாங்க, நேராக நின்னாலே என்னால் நிற்க முடியாது. இந்த அம்மா பானையில் நின்று என்னென்னலாமோ பண்ணாங்க. ரொம்ப விந்தையாக இருக்குது இவங்களுடைய டேலண்ட் எல்லாம் பார்த்தா. Anyway, thank you so much.
Francis ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். அடுத்தது பொக்கை கொடுக்குறது யார்? வாங்க பொக்கை நான் தான்.
சால்வை போகிறது யாரோ வராங்க, வாங்க. தயவுசெய்து சால்வை போகிறது வாங்க. கார்த்திக் சால்வை சால்வை கொடுக்குறது வாங்கப்பா. வாங்க கார்த்திக். நின்று எடுத்துங்க. ராஜா ராஜா அரேஞ்ச் பண்ணு. யார் பூ அரேஞ்ச் பண்ணு. ராஜா நீ அவரை இது பண்ணி ஏ ஃபோட்டோ ஒன்று. ராஜா ஒரு ஃபோட்டோ இந்த இது ஒரு ஃபோட்டோ எடுங்க. உங்க ரசிகர் சார் அவரு கார்த்திக். நான் இதை டக்கு டக்குன்னு எடுங்க சார்.
வழி வழி விடுங்க. கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். சார்
என்னடா எத்தனை பேர் தான் போட்டு ஆளாலும் போட்டோ கொடுக்குறேன், யார் போட தெரியல.
கண்ணன் கண்ணன் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வழி கொஞ்சம் சார் அப்படியே வந்துருங்க, வழி விட்டு.
சார் எல்லாரும் சீக்கிரம் வாங்க. ஓ நான் என்ன கேட்கறேன்? ஆ எடுத்தாச்சு, இதோ எடுங்க. நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த.